தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா வந்தார் பாரு, ஆச்சாரியார் வந்தார். அருமைக்குரிய போடுங்க, சால் போடுங்க. ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் சால் அணிவிக்கிறார். சரி.
ஒப்படைத்தவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற திராவிட மாடல் ஆட்சியின் நாயகர். இந்த தேர்தல் எப்படிப்பட்ட தேர்தல் என்பதை அவர் பலமுறை விளக்கியிருக்கிறார் என்பதை நீங்கள் தினந்தோறும் டிவியில பார்க்கிறீர்கள். நானே இந்த தொகுதியில 4 முறை நின்றிருக்கேன். ஏற்கனவே நான் பிறந்த ஊர்ல 4 தடவை, ஆக இது 8வது தேர்தல். ஆனா 8 தேர்தல்லையும் ஸ்டாலின் குரல் உங்களை அழைக்கிறேன், கலைஞர் அழைக்கிறார் அப்படின்னு வரைக்கும் வந்ததில்லை. இந்தியாவை காப்பாற்ற உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன் என்று முதன் முதலாக ஒரு குரல் கேட்க வேண்டிய அவசியம் இந்த நாட்டிற்கு தேவைப்பட்டிருக்கிறது. இப்ப உதயசூரியனுக்கு வாக்களிக்கணும் நம்முடைய ராமச்சந்திரன் கேட்டார், முபாரக் கேட்டார், அதை கொண்டு வந்தார் ராஜா, இதை கொண்டு வந்தார் ராஜா, கான்கிரீட் ரோடு போட்டார் ராஜா என்றெல்லாம் சொன்னார்கள். அதற்காக கூட நீங்க வாக்களிக்க வேண்டிய அவசியம் இல்லை இந்த தேர்தலில். இன்னும் சொல்ல போனால் நீலகிரிக்காக கூட அல்ல, தமிழ்நாட்டுக்காக கூட அல்ல. நீலகிரி தமிழ்நாடுலாம் நல்லா சுபிட்சமா தான் இருந்துகிட்டு இருக்கு, சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும். ஆனால் இன்றைக்கு இந்தியாவை காப்பாற்ற வேண்டிய பெரும் பொறுப்பு நம்முடைய முதலமைச்சரிடம் வந்திருக்கிறது. அதனாலதான் இந்தியாவை காப்பாற்றுவோம் என்று சொல்லுகிறார். என்ன காரணம்? இந்தியா என்பது ஒரே மொழி, ஒரே தேசம், ஒரே பண்பாடு, ஒரே மதம் அல்ல. இங்கே இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள், கிறிஸ்தவர் இருக்கிறார்கள், இந்துக்கள் இருக்கிறார்கள், சைனர்கள் இருக்கிறார்கள், பௌத்தர்கள் இருக்கிறார்கள், சீக்கியர்கள் இருக்கிறார்கள். இத்தனை மதம் இங்க இருக்கு. தமிழ் இருக்கு, மலையாளம் இருக்கு, ஒரியா இருக்கு, தெலுங்கு இருக்கு, எல்லா மொழிகளும் இருக்கு, இந்தி இருக்கு, இந்துஸ்தான் இருக்கு, உருது இருக்கு, காஷ்மீர் இருக்கு, மணிப்பூரி இருக்கு. இத்தனையும் சேர்ந்துதான் இந்தியா. ஆக பல்வேறு மதம், பல்வேறு மொழி, பல்வேறு இனம், இன்னும் சொல்ல போனா பல்வேறு உணவு முறை. நம்ம சாப்பாடு டெல்லியில சாப்பிட மாட்டாங்க, ராஜஸ்தான்ல சாப்பிடுற சாப்பாடு இங்க கிடையாது, காஷ்மீர்ல சாப்பிடுற சாப்பாடு இங்க கிடையாது.
உணவு வேற, உடை வேற. நம்ம கட்டுற வேட்டி அங்க கிடையாது. இப்ப இந்த உடை எனக்கு போட்டு விட்டுருக்கீங்களே, எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்குது, எனக்கு போட்டுக்கணும்னு ஆசையா இருக்கு, ஆனா டெல்லியில போட முடியலையே, நீங்க தான் நாங்க போட்டுக்கிறீங்க. அப்ப உங்களுக்கு இது அடையாளம். அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அடையாளம் இருக்கு. இந்த அடையாளத்தை வேற்றுமையில் ஒற்றுமை காண்பதுதான் இந்தியான்னு ஜவஹர்லால் நேருவும் காந்தியும் சொன்னாங்க. ஆமா, இந்தியாவில எல்லா வேற்றுமைகளையும் நாம் அங்கீகரிக்க வேண்டும், அதுக்காக மோதல் போக்கு இருக்க கூடாது. அதனாலதான் ஒரு அரசியல் சட்டத்தை எழுதி, இது இந்தியா, மொழி, இனம், மதம் எல்லாம் வெவ்வேறு, ஆனால் நாங்கள் நாட்டால் இந்தியர், மொழியார் தமிழர் என்கின்ற உணர்வை 75 வருஷம் நாம் பெற்றோம். இன்றைக்கு அதற்கு ஆபத்து வந்திருக்கிறது. செய்த சாதனை எல்லாம் சொல்லி ஓட்டு கேட்கலாம். முதலமைச்சராக வந்த பிறகு என்ன சொன்னார்? நான் ஆட்சிக்கு வந்தால் 4000 ரூபாய் தருவேன்னு சொன்னார். கொரோனாவுக்காக வந்த உடனே கொடுத்தாரா இல்லையா? 1000 ரூபாய் உரிமை தொகை தரேன்னு சொன்னாரு, தந்தாரா இல்லையா? இன்றைக்கு எல்லாம் மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் வந்துருச்சு. காமராஜர் செஞ்சு, அண்ணா செஞ்சு, கலைஞர் செஞ்சதை தாண்டி இன்னைக்கு காலை சிற்றுண்டி திட்டம் இந்தியாவில் எங்கேயும் இல்லை. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு இந்தியாவை காப்பாற்ற வேண்டிய பெரும் பொறுப்பு இன்றைக்கு இருக்கிறது. என்ன காரணம்? மதத்தால், சாதியால், மொழியால் மக்களை பிளவுபடுத்தி, இஸ்லாமியர்களை கொன்று குவித்து, அதே போல சீக்கியர்களை கிறிஸ்தவர்களை முடக்கி, இந்து என்கிற பெயரால் இந்துக்களிலே இருக்கின்ற பல மக்களை வஞ்சித்து அவர்களை எல்லாம் வளர விடாம விஸ்வகர்மான ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காரு. 30,000 கோடி 40,000 கோடி கொடுத்தாரு. எதுக்காக? அவன் அப்பன் தொழில் அவனே செய்யணும். படுகர்னா அவர் என்ன செஞ்சாரு அதான் செய்யணும். அவர் ஆர்டிஓ வரக்கூடாது, கலெக்டரா வரக்கூடாது, ஒரு ஆசாரி பையன் ஆசாரியா தான் இருக்கணும். இதெல்லாம் 1952 tamilnadu தூக்கி போட்டுருச்சு குலக்கல்வி திட்டத்தை. ஆனால் இந்தியாவில் அதை கொண்டு வந்து அவர் விஸ்வகர்மான்னு கொண்டு வந்து நான் விஸ்வ குருங்கிறார். இவரோட யோகிதை இன்னைக்கு என்னாச்சு? 2 முதலமைச்சர் உள்ள இருக்காங்க. டெல்லி முதலமைச்சர் உள்ள இருக்கார், ஏன் எதிர்த்து பேசினார்? சோரன் ஒரு முதலமைச்சர் ஜார்க்கண்ட்ல, அவரு உள்ள இருக்கார், ஏன் எதிர்த்து பேசினார்? ஏதாவது ஒரு கேச போட வேண்டியது. உங்களுக்கு தெரியுமா, 2 முதலமைச்சர் உள்ள வச்ச உடனே அமெரிக்கா கண்டிச்சது, ஜெர்மன் கண்டிச்சது. அதுக்கு என்ன சொன்னாங்க bjp? நாங்க இந்து நாடு, அங்க கிறிஸ்தவ நாடு, அதனால பிடிக்காம பேசுறாங்க. கடைசியா ஐநா சபையின் பொதுச் செயலாளர் ஆன்டினோ சொன்னார், இந்தியாவில் ஜனநாயகம் இல்லைன்னு சொன்னார்.
கை காட்டுங்க, நல்லா கை காட்டுங்க.